அப்படியே வாழை இலை வச்சு வாழை இலையில சுட சுட வடையை வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். வா, உளுந்த வடையா பொரி வடையானே தெரிலங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. சூப்பராக கிடச்சிருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வடை பண்ண போகிறாங்க. மெது வடை பண்ண போகிறேன். இன்ஸ்டன்ட் மெது வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உளுந்து ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். பூஜைக்கு வாங்கினா பொரி மிஞ்ச பொ மிஞ்சி போன பொரி இருந்ததுன்னா அதை வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பொரி வச்சு செஞ்சீங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொரி வந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்காங்க. இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு பொரி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். நம்ம அலசி எடுத்தோம்னா உங்களுக்கு அதில் தூசி மண் எல்லாம் இருக்குங்க. பொரி வந்து மண்லேயும் போட்டு வறுப்பாங்க, எப்படி வறுத்து கொண்டு வராங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணியில் போட்டு அலசி எடுத்தோம்னா மேக்ஸிமம் இது வந்து மணலில் தான் போட்டு வறுப்பாங்கங்க. இப்போ கரண்ட்லேயும் வறுத்து வருது, எப்படி வறுக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம அலசி எடுத்தே யூஸ் பண்ணோம்னா நல்லது. இந்த மாதிரி இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க தண்ணியில் போட்டு. மிஞ்சி போன பொரியை வச்சு நம்ம இன்றைக்கி வடை சுட போகிறோங்க. மழை நல்ல மழை பெய்யுது, மழைக்கு இதை மாட்டு இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள். நம்ம ஊற வச்சு அரைச்சி போட்டு சாப்பிட்றதோட பொரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை வந்து நம்ம தூர ஊற்றிடலாம். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழுக்கு வந்து நம்ம தூர ஊற்றிடணுங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு தூர ஊற்றிடலாம். நம்ம இப்போ பொரி எடுத்த கப்பால் ரவை எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ரவை வந்து ஒரு பவுல் எடுத்துருக்காங்க. இந்த கப்புக்கு மூணு கப்பு பொரி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவைங்க, மூணுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. ரவையை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம் மிக்சியில் போட்டு. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இது கூடவே நம்ம பொரியை ஆட் பண்ணிடலாங்க.
பொரியும் அப்புறமா தயிரும், தயிர் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பால் பொரி எடுக்குமோ அந்த கப்பால் ஒரு கப்பு தயிரும் ஆட் பண்ணிடணுங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சு கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வடைக்கு அரைச்ச மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இன்னும் ஊறும்போது கொஞ்சம் திக்காகும், நம்ம ரவா போட்டுக்கனால. அதனால் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. லாஸ்ட்டில் தேவைன்னா நம்ம ரசத்தை தொளிச்சிக்கிடலாம். தயிர் எல்லாம் போட்டு அரைக்கும்போது உளுந்த மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நம்ம உளுந்த மாவு மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருளை ஆட் பண்ணிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரவா எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரவையும் பொரியும் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. போதும், தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க நமக்கு. இல்லை இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம ரவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கணுங்க. அப்புறமா ஒரு பிஞ்சளவுக்கு சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, ரவை போட்டுக்கனால ஒரு பிஞ்சளவுக்கு போட்டுக்கோங்க. இது தேவையான பொருள் வந்து வெங்காயம், மல்லித்தழை, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழைங்க, இதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட்டுக்கணுங்க எல்லாத்தையும். அதேமாதிரி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மழை நேரம்னு கட்டி ஆயிடுச்சுங்க. பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அப்புறமா கொஞ்சமாக ஜீரகங்க, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஒரு பத்து மிளகுக்கான எண்ணி போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கனால ஒரு பத்து மிளகு போட்டால் போதும். ஆப்ஷன் தான் மிளகு வந்து தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிடலாங்க. பொரி மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா மழை பெய்யுது, மழைக்கு இதை மட்டும் வடை சுட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் டீ போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டில் தான் நம்ம சோடா ஆட் பண்ணணும், ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த மாதிரி எடுத்து கையில் வச்சு தட்டி நம்ம ஓல் போட்டு போடணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் ஒரு கப்பில் வந்து பிளாஸ்டிக் கவரை கட்டி அதில் வாழை இலை கட்டி அதில் வச்சு தட்டி போடுங்க, ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் அடுப்பில் ஹீட் பண்ண வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் பண்ண வச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்து வச்சுக்கோங்க வடை எடுத்து வைக்கிறதுக்கு. ஒரு கரண்டியும் எடுத்து வச்சாச்சுங்க வடை எடுத்து வைக்கிறதுக்கு. நம்ம தண்ணியில் கையை முக்கிட்டு தட்டி போடணும். அது இல்லைன்னா எண்ணெயில் கையை தடவிக்கோங்க, ஈஸியாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கணும். தட்டிட்டு இப்படி ஓல் போட்டிங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் ஹீட்டாகட்டும் எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாயிருச்சுங்க, எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றாட்டு தட்டி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கையில் எடுத்துகிட்டு இப்படி ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கிடணுங்க. தட்டிட்டு நடுசில் இப்படி ஓல் போட்டு போட்டிங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸிங்க போடுறது. ஒவ்வொரு வடையும் போடும்போது கையில் லேசாக தண்ணி தொட்டு வச்சுக்கோங்க. கடாயில் உங்களுக்கு எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. தட்டி போட்டு வச்சு கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கரண்டி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு இருந்துன்னா எடுத்து வச்சு திருப்பி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேகட்டுங்க. மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டாகிறதுலையும் நல்லா ஸ்பீடாக எரியணுங்க. அதுக்கப்புறம் ஹீட்டான பிறகு மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ஹையாகவும் இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்படின்னா நல்லா பொறுமையாக உள்ள வரைக்கும் வேகும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சல்லடையை வச்சு சல்லடையில் போட்டுக்கோங்க. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடச்சிருக்குங்க. இப்போ அடுத்த ஒரு கடாய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் போடும்போது நம்ம எண்ணெயில் கையை தடவிட்டு அப்படியே எடுத்து தட்டிடணுங்க. மாவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளக்கமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. வடைக்குள்ள மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது கடாயும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு வட்டம் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகணுங்க. வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கையிலே சூப்பராக இருக்குங்க. அருமையான சுவையில் மிஞ்சி போன பொரியை வச்சு வடை செஞ்சாச்சுங்க. சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. உளுந்த வடை கூட அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக கிடைக்குமான்னு தெரியல, அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக கிடச்சிருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குங்க. அப்படியே வாழை இலை வச்சு வாழை இலையில சுட சுட வடையை வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். சூப்பரான பொரியை வச்சு பொரி வடை ரெடி பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல மொறு மொறுப்பாட்டு. யாருமே பொரி வச்சு செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு எம்மியாக கிடச்சிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இதே அளவோட செஞ்சு பாருங்கள். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு.
எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பார்க்கலாம். வா, உளுந்த வடையா பொரி வடையானே தெரிலங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. சூப்பராக கிடச்சிருக்குங்க. அட்டகாசமாட்டு வடை ரெடி. வடை கூட டீ வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே இதுக்கு ஒரு சட்னி மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. சட்னியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாட்டு வடை ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அட்டகாசமாட்டு பொரிய வச்சு வடை பண்ணியாச்சுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். நீங்கள் வடையை வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பஞ்சு மாதிரி உளுந்த வடை எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் கிடச்சிருக்கு. வீடியோ காண்டி சொல்லலை, உண்மையிலே நல்லா கிடச்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட் வந்து. யாரும் வந்திருந்தாங்கன்னா பண்ணி கொடுத்தீங்கன்னா யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பக்காவாக கிடச்சிருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.